அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டு தை அமாவாசையானது ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. இது ஜனவரி 28ஆம் தேதி அன்று நைட்டு 8:10 மணிக்கு தொடங்கி ஜனவரி 29ஆம் தேதி நைட்டு 7:21 மணிக்கு அமாவாசை இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த அமாவாசையில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த அமாவாசை தினத்தில் நம்மளோட முன்னோர்களை நினைத்து காக்கைகளுக்கு சாப்பாடு வைக்கிறதுனால நம்ம வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தரும். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உயிரினங்களில் கூடி வாழ்ந்து சேர்ந்து உண்ணும் பழக்கங்கள் உயர்ந்த குணம் கொண்டது தான்ங்க காக்கை என்னன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உயர்ந்த ஜீவனான காகத்திற்கு நம்ம தினமும் சாதம் வைக்கிறதுனால பித்திருக்களோட ஆசையை நம்மளால் பெற முடியும். எனவே காகத்திற்கு நம்ம அன்றாடம் உணவளிப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் அல்லாமல் அமாவாசை தினத்தில் நம்ம காகத்திற்கு சாதம் வைப்பது அதை விட சிறந்ததுன்னு சொல்லலாங்க. நாம் வைக்கிற உணவை அந்த காகம் சாப்பிடும்போது நம்மளோட கர்ம வினைகள் அனைத்தும் கரைவதாக ஐதீகம் சொல்லப்படுகிறது. அமாவாசையிலும் வைப்பது மிக சிறந்ததுன்னு பார்த்தோம். மறைந்த பெற்றோர் மற்றும் மூதாதையரை மனதில் நம்ம நினச்சி அமாவாசை நாளில் ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் நம்ம நீராடி மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்வது அதை விட சிறந்ததுன்னு சொல்லலாங்க. இதற்கு உகந்த நேரம்னு பார்த்தீங்களா மதிய வேளை. அதே போல் இந்த நாளில் தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறந்தது. அமாவாசையில் நம்ம முன்னோர்கள் வருவார்கள் என்ற நம்பிக்கை அனைவருக்குமே இருக்குங்க. அப்படி நம்ம வீட்டிற்கு வரும் முன்னோர்களுக்கு உணவு கொடுப்பது போல நம்முடைய வீட்டு வாசலுக்கு வரும் காகங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கறதுனால யமன் மகிழ்ச்சி அடைய வரான். அதனால் நம்ம முன்னோர்கள் நம்மளை வாழ்த்திட்டு செல்லுவாங்க. அமாவாசை தினத்தில் படையலிட்டு வணங்கிய பின்னாடி காக்கைகளுக்கு உணவு வைப்பது ரொம்ப முக்கியங்க. இப்படி உணவிடுவதனால பித்ருக்களோட ஆசி நமக்கு கிடைக்குங்க. அமாவாசை தினத்தன்னைக்கு மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வாங்க. அப்போ நம்ம யமனும் சனியும் சகோதரர்கள் ஆகுவாங்க. அதனால் நம்ம காக்கைக்கு உணவிடுவதனால இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாங்கன்னு சொல்லப்படுகிறது. அமாவாசை தினத்தன்னைக்கு காகங்களை வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்துவதாகவும் சொல்கிறாங்க. முன்னோர்கள் இறந்த தேதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகளாய அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம்னு சொல்லலாங்க. காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்ருக்களோட ஆசி நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செய்வினை கோளாறுகள் நம்ம வீட்டு பக்கமே எட்டி பார்க்காது. தீராத கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும் சொல்லலாங்க. காகங்கள் நமக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை அது ஒரு சில அறிகுறிகளால் சொல்லுங்க. யாராவது நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வருவதாக இருந்தால், நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் கூட முன்கூட்டியே காகம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி பல குரலில் சத்தம் கொடுக்குங்க. காலையில் நாம் எழும் முன்னரே காக்கையோட சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் நடக்கும் அப்படின்னு அர்த்தங்க. நமக்கு அருகில் அல்லது வீட்டு வாசலை நோக்கி அந்த காகம் சத்தம் போட்டால் நல்ல பலன் இருக்குன்னு அர்த்தம். வீடு தேடி காகங்கள் கரைந்தால் அதற்கு உடனே உணவிட வேண்டுங்க. நாம் காகம் வெளிப்படுத்தும் சில அறிகுறிகள் நமக்கு முன்கூட்டியே சில செயல்களை நமக்கு உணர்த்துன்னு சொல்லலாங்க. தை அமாவாசை நாட்களில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக சிறந்ததுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் நீண்ட நாட்களாக தர்ப்பணம் கொடுக்காத இருப்பவர்கள் கூட இந்த தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறந்ததுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை நம்ம கட்டாயமாக மேற்கொள்ளணும் அப்படின்னா, நம்ம தை மாதம் என்றாலே பொங்கலுக்கு அடுத்தபடியாக இந்துக்கள் அனைவரும் இந்து சமயத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளை எதிர்நோக்கி காத்திருப்பாங்க. தை அமாவாசை நாளில் நீர்நிலைகளில் நீராடி நம்முடைய வாழ்ந்த மறைந்த மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்களோட ஆசி முழுமையாக நமக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. புனித நீராடினால் கர்மங்கள் நீங்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்ட ஒரு உண்மை. இது குறிப்பாக தை மாதம் தேவர்களுக்கான விடியற்காலை நேரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நாளில் எப்போதும் வழிபாடுகள் மேற்கொள்ளும் போது என்னென்ன விஷயங்களை நம்ம கடைபிடிக்க வேணும் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டிற்கான தை அமாவாசை வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் அதாவது ஜனவரி 29ஆம் தேதி நைட்டு 7:21 மணிக்கு முடியுதுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் நீர்நிலைகளில் உள்ள இடங்களில் நீராடி முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறந்ததுன்னு சொல்லலாங்க. இவ்வாறு செய்யும் போது நம்முடைய கர்மங்கள் நீங்குவதோடு மூதாதையர்கள் ஆசி மனப்பூர்வமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படலாங்க. அதனால் மக்கள் அதிக அளவில் இதில் பங்கேற்பாங்க. தமிழகத்தில் உள்ள மக்கள் பெரும்பாலும் தை அமாவாசை நாளையே ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடுவாங்க. பின்னர் கடற்கரையில் அயர்களை வைத்து தர்ப்பணம் கொடுப்பாங்க. அந்த ஆன்மீக சடங்குகளை ஜனவரி 29ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:20 மணி வரை மேற்கொள்வது ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை இந்த நேரத்தை தவறிடும் பட்சத்தில் அதே நாளில் காலை 9 மணி முதல் மாலை 11:55 மணி வரைக்கும் அந்த தர்ப்பணத்தை நம்ம கொடுக்கலாம். இந்த நாளில் விரதம் இருக்கும் மக்கள் வழிபாடுகள் அனைத்தையும் முடிந்த பின்னதாக விரதத்தை மதியம் 1:30 மணி முதல் 2 மணி வரைக்கும் முடித்து கொள்ளலாம். இதையடுத்து வீடுகளில் மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளே விளக்கேற்றி நம்ம வழிபடலாங்க. ஒருவேளை உங்களால் கோயில்கள் அல்லது நீர்நிலைகளுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறவங்க வீடுகளில் நம்ம வழிபாடுகளை மேற்கொள்ளலாங்க. வீடுகளில் வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது நாம் நேரத்தை முறையாக பின்பற்ற வேண்டும்.
வாழ்க்கையில் எப்போதுமே நம்ம கஷ்டம் மட்டும் நிறைந்துள்ள மக்கள் தங்களோட கஷ்டங்கள் தீர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தை அமாவாசை நாளில் பித்ருக்களோட வழிபாட்டை மேற்கொள்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு ஏற்ப தை அமாவாசை நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம இந்த வழிபாட்டு முறையை நம்ம பயன்படுத்தி வந்தால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இதை முடிஞ்சால் முயற்சி செய்யுங்க. உயிரினங்கள்லேயே கூடி வாழ்ந்து சேர்ந்து உண்ணும் வழக்கமுள்ள உயர்ந்த ஒரு ஜீவன்னு சொன்னால் அது நம்ம காக்கை இனத்தை மட்டுமே சொல்ல முடியுங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த ஜீவனான காகத்திற்கு உணவிடுவதன் மூலம் பித்திருக்களோட ஆசி நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். எனவே காகத்திற்கு அமாவாசை தினத்தில் உணவளிப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. அதனால் நம்ம இந்த காக்கை இனத்தை பார்த்தா நமக்கும் கூடி வாழ்கிற ஒரு பழக்கமும் ஏற்படும்னு சொல்லலாங்க. காகங்கள் நம்மளோட சமூகத்தின் முக்கிய பங்குன்னு சொல்லலாங்க. மற்ற பறவைகளை விட காகம் நம்ம சமூகத்தோடும் வாழ்க்கையோடும் ஒட்டி இருக்குன்னு சொல்லலாங்க. அமாவாசை விரதம் இருப்பவங்க கண்டிப்பாக முன்னோர்களுக்கு உணவும் படையலிட்டு நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னாடி காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே நம்ம சாப்பிட்றது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு நம்ம உணவளிக்கும் போது காலையில் சாதம் வைப்பதால் நம்ம வாழ்வில் தீராத கடன் தொல்லைகள் இருந்தாலும் தீருங்க. புத்திர சாத்தான் பாக்கியமும் நமக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். காகம் நம்ம முன்னோர்களின் வடிவமாக பார்க்கப்படுகிறது. அதோடு நம்ம முன்னோர்களுக்கும் வழிபாடு நடத்தும் போது முன்னோர்கள் காக்கை வடிவில் வழிபாட்டில் கலந்து கொள்வதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம காக்கை சனி பகவானின் வாகனம்னு சொல்லலாங்க. காக்கைக்கு உணவளிப்பதால் சனி பகவான் மகிழ்ச்சி கொள்வார். அதோடு சனி பகவானோட சகோதரர் யம தர்மராஜன் ஆவார். யம தர்மராஜா காக்கை வடிவில் மனிதர்கள் வாழும் இடங்களில் அவரோட நிலைகளை அறிவாராம். காகம் நம்மளோட வீட்டை நோக்கி கரைஞ்சா நல்ல பலன்கள் தரணும் அப்படின்னு சொல்லலாம். காலையில் நாம் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே காக்கை கரைவதை கேட்டால் நினைத்த காரியங்கள் அன்று வெற்றியாக கிடைக்கும். காக்கை உணவு அளிப்பதன் மூலம் சனி பகவான், யம தர்மன் மற்றும் முன்னோர்களோட ஆசியும் நமக்கு கிடைக்குங்க. அமாவாசை இன்னைக்கு நம்ம சமைக்கும் உணவை படையல் வச்சுட்டு நம்ம முன்னோர்களுக்கு கொடுப்பதாக நினைத்து காக்கைகளுக்கு நம்ம உணவளித்து வந்தால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. தை அமாவாசை தினமான நாளை காகத்திற்கு பலரும் உணவு வைத்து அது சாப்பிட்ட பின்னரே வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி காகங்கள் சாதத்தை எடுத்துக்கொண்டால் முன்னோர்களோட ஆசி நமக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. அவர்களின் நம்பிக்கை அமாவாசை அன்று சமைக்கும் உணவை படையல் வைத்து நம்ம முன்னோர்களுக்கு கொடுப்பதாக நினைத்து காக்கைக்கு வைத்து நம்ம அதை சாப்பிட வைக்கிறோம். அந்த சாப்பாட்டில் கீரை, காய், கிழங்கு ஆகிய 3 உணவுப் பொருட்களுமே சமைக்க வேணுங்க.
அதில் மிகவும் முக்கியமானது வாழைக்காய் தான். ஏன்னா முன்னோர்களோட அருளால் நம்ம குலமும் சந்ததிகளும் வாழையடி வாழையாக தழைக்க வேண்டும் என்பதற்காக வாழைக்காயை நம்ம தவறாமல் செஞ்சு அந்த காக்கைகளுக்கு உணவளிக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். இந்த வீடியோவில் காகத்திற்கு அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வச்சா என்ன பெருமை அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல சுவாரஸ்யமான தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நன்றி, வணக்கம்.